வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். திடீர் திருப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. சிறையிலிருந்து வெளியே வந்த மிக முக்கியமான ஒரு புள்ளிக்கு பாஜகவில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, இது எப்படி இருக்கு? இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் வந்து கொடுத்துடுங்க. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து பாத்தீங்கன்னா சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய நம்முடைய பாலாஜி அவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெளியே வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது சிறையிலிருந்து முடிந்த பிறகுதான் வெளியே வருவார்னு நம்ம சொன்னோம். அதற்கு பிறகு ஜூனிலோ அல்லது ஜூலையிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா இணைந்த உடனே வந்து ஐந்து கட்சி அமாவாசை என்று புகழ்பெற்ற நம்முடைய அண்ணன் திரு பாலாஜி, செந்தில் பாலாஜி உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேறு ஒரு கட்சிக்கு தாவுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறதா. ஓகேங்களா? ஸோ சிறையிலிருந்து வெளியே வந்து பாஜகவுக்கு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமா, வேற வழி என்பது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதில் அது நிறைய சேஞ்சஸ் இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்கிறதை நம்மளால் வந்து ஓரளவு வியூகிக்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போது சிறையிலிருந்து வெளியே வந்து பிஜேபியில் அவருக்கு என்ன போஸ்டிங் என்ன கொடுக்க போகிறாங்க, என்ன விதமான சூழல்கள் வந்து இருக்குதுன்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. திடீர் திடீர் திருப்பங்கள் ஏற்படுகிறது, திடீர் திடீர் யாரேனும் கைது செய்யப்படுகிறார்கள், திடீர் திடீர் என்று என்ன வேண்டுமானாலும் விஷயங்கள் நடைபெறுகிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து திடீர் திடீர் முடிவுகள் என்பதும் அறிவிக்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். செந்தில் பாலாஜியுடைய மனைவியே என்ன சொல்லிட்டாங்களா, ஏங்க இங்கிருந்து எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க, நம்ம போயிட்டு திமுகவில் இருக்கிறது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு, பிஜேபியில போய் இணைந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூது விட்டதாக தகவல்கள் என்பதும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே சொத்துக்களை சேர்த்து வைத்து விட்டோம், நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, அப்படியெல்லாம் வந்து வெளியே போக முடியாதடி செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பாச பொண்டாட்டிக்கு பாசமான அறிவுரையையும் வந்து கூறியதாக தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, இல்லை இல்லை நீங்கள் வெளியே வந்துருங்க, வெளியே வந்துட்டு நம்ம வந்து தனியாக தனியாக கூட இருந்துக்கலாம், அரசியல்ல இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கு நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதா தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே திடீர் திடீர் திருப்பங்கள் ஏற்படுகிறது செந்தில் பாலாஜி வழக்குல. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.